ARTHAMULLA AANMEEGAM பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, இந்த மகாளய பட்சத்தை முன்னோர் வழிபாட்டிற்கு உகந்த காலமாக ஏன் சொல்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். மகாளய பக்ஷம் அப்படின்னு சொன்னா அந்த காலம் எப்பொழுது துவங்குகிறதுன்னு சொன்னா மகாளய அமாவாசைன்னு சொல்லுவா தெரியுமா? அதாவது புரட்டாசி மாதத்திலே வரக்கூடிய அமாவாசையை மகாளய அமாவாசை என்று சொல்வார்கள். அதற்கு முன்னதாக வரக்கூடிய அந்த பதினைந்து நாட்களுமே, அதாவது அதற்கு முன்னதாக வரக்கூடிய பௌர்ணமி, அந்த பௌர்ணமியிலிருந்து மறுநாள் துவங்குகின்ற அந்த பிரதமை திதி, அந்த தேய்பிறை பிரதமை திதி நாள் முதல் இந்த புரட்டாசியிலே வரக்கூடிய அமாவாசை நாள் வரை மகாளய பக்ஷ காலமாக பார்க்கப்படுகிறது. இன்னும் பல பேர் என்ன செய்வாங்கன்னு பார்த்தோம்னா, அமாவாசைக்கு மறுநாளாகிய பிரதமை திதியையும் சேர்த்து மொத்தம் பதினாறு நாட்கள் இந்த மகாலய பட்சத்தினை கொண்டாடுவார்கள். இதனை முன்னோர் வழிபாட்டிற்குரிய காலமாக பிரித்து வைத்திருக்கிறார்கள். இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதனை நாம் ஜோதிடவியல் ரீதியாகவும் பார்க்கலாம், புராணோக்தமாகவும் பார்க்கலாம். புராணோக்தமாக பார்க்கும் பொழுது புராணத்தினுடைய அடிப்படையிலே, அதாவது நமக்கு மகாபாரதத்திலே கர்ணன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் தெரியும். அந்த கர்ணன் இங்கே இந்த குருக்ஷேத்திர போரிலே இறந்த பிறகு சொர்க்கலோகத்திற்கு போனான்னு சொல்றா. ஏனென்றால் அவன் நிறைய தான தர்மங்களை செய்து நல்லவனாகவே வாழ்ந்தவன். அவன் நேரா சொர்க்கத்துக்கு போகும் பொழுது அங்கே சொர்க்கத்திலே அவனுக்கு பொன் பொருள் முற்றும் எல்லா சுகங்களும் கிடைத்தன. ஆனால் வயிறார உண்பதற்கு உணவு மட்டும் கிடைக்கவில்லையாம். இதற்கான காரணம் என்ன என்பதை அவன் அறியும் பொழுது அவனுடைய வாழ்நாளிலே அவன் எல்லா விதமான தானங்களையும் செய்திருந்தான். ஆனால் முன்னோர் வழிபாட்டின் மூலம் வரக்கூடிய அன்னதானத்தினை மட்டும் அவன் செய்திருக்கவில்லை. காரணம், அவனுக்கு பிறப்பறியாதவன் அல்லவா, அவன் ஒரு தேரோட்டியினுடைய மகனாகத்தானே வளர்ந்தான். அவன் பிறப்பறியாதவனாக இருந்ததால் அவன் தன்னுடைய முன்னோர்களுக்குரிய கடன்களை சரிவரச் செய்யவில்லை என்பதை அவன் அங்கே தேவலோகத்திலே உணர்ந்து கொண்டு அங்கே யமதர்மராஜனிடம் அனுமதி பெற்று மறுபடியும் பூவுலகிற்கு வந்து தன்னுடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த கடன்களை எல்லாம் செய்து முடித்து அன்னதானங்களை செய்து முடித்து அதன் பிறகு மீண்டும் சொர்க்கம் சென்று சேர்ந்தானாம். அவன் அந்த திரும்ப வந்தான் அல்லவா, திரும்ப இந்த பூவுலகிற்கு வந்து இங்கே அவன் அந்த முன்னோர் வழிபாட்டினை செய்த நாட்களாக இந்த பதினைந்து நாட்களும் பார்க்கப்படுகிறது. இந்த நாட்களையே முன்னோர்கள் அனைவரும் இந்த பூவுலகிற்கு திரும்பி வருகின்ற நாட்களாக இறைவன் அந்த வரத்தினை அளித்திருக்கிறார் என்று சொல்வார்கள். இறைவன் இங்கே நம்ம குறிப்பிடுறது யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா தர்மராஜனை என்றே வைத்துக் கொள்ளலாம். தர்மராஜனினுடைய அனுமதி பெற்று அந்த பித்ருலோகத்திலே வாழக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் இந்த உலகிற்கு திரும்பி வந்து நேரடியாக வந்து தன்னுடைய வாரிசுகள் எப்படி வாழ்கிறார்கள் என்பதை பார்க்க வருகின்ற காலமாக இந்த காலமானது அமைந்திருக்கிறது என்றே நம்முடைய புராணங்கள் சொல்கின்றன. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், அதாவது பித்ருலோகத்திலே வாழக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் நேரடியாக இறங்கி வந்து தன்னுடைய குடும்பத்தினர் எப்படி வாழ்கிறார்கள் என்று பார்க்கின்ற காலமாக இந்த பதினைந்து நாட்களும் அமைந்திருக்கிறது. ஆக இந்த நாட்களிலே நம் இல்லத்தை தேடி வரக்கூடிய, நம் இல்லத்தை நாடி வரக்கூடிய நம்முடைய முன்னோர்களை வரவேற்று அவர்களுக்குரிய கடன்களை சரிவர செய்து முடிக்க வேண்டும். எத்தனையோ பேருக்கு பார்த்தோம்னா ஜாதகத்துல பித்ருதோஷம் இருக்கு, உங்க வீட்டுல சரியா பித்ருகர்மாவை செய்யல, உங்க அப்பா சரியா செஞ்சு முடிக்கல, அதனால்தான் நீங்க இப்படி கஷ்டப்படுறேன்னு சொல்லிலாம் நிறைய ஜோதிடர்கள் உங்களுக்கு சொல்லி இருப்பார்கள். அல்லது நம்முடைய வீட்டு பெரியவர்கள் கூட சொல்லியிருப்பா, உங்க அப்பா சுத்தமா இதெல்லாம் எதுவுமே பண்ணலப்பா, நீயாச்சும் கொஞ்சம் சரிவர பண்ண அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவா தெரியுமா. அவர்கள் அனைவருமே இந்த காலகட்டத்தினை பயன்படுத்தி கொள்ள வேண்டியது. இந்த பதினைந்து நாட்களுமே, அதாவது பிரதமை திதியை சேர்த்து பதினாறு நாட்களுமே முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்பவர்களும் இருப்பார்கள். சார் எங்களால் அவ்வளோ தூரம்லாம் பண்ண முடியாதுன்னு நினைச்சா இதிலேயே நிறைய விசேஷமான நாட்கள்லாம் வரும். மகாபரணிங்கிற ஒரு நாள் வரும், மகா வியதிபாதம்ங்கிற ஒரு நாள் வரும், மத்தியாஷ்டமின்னு ஒரு நாள் வரும், அவிதவா நவமின்னு ஒரு நாள் வரும். இப்படி நிறைய நாட்கள் என்பது உண்டு. இந்த மகாலய பட்சத்திலேயே வரக்கூடிய விசேஷமான பலன்களை தரக்கூடிய நாட்கள் என்பதும் உண்டு. உங்களுடைய குடும்ப புரோகிதர் அல்லது உங்களுடைய குடும்ப சாஸ்திரிகளின் மூலமாக எந்த நாளிலே செய்தால் உங்களுக்கு முழுமையான பலன் என்பது கிடைக்கும் என்பதை தெரிந்து கொண்டு எல்லோருமே அந்த முன்னோர் வழிபாட்டினை அவசியம் இந்த மகாலய பட்சத்திலே மேற்கொள்ள வேண்டியது. ஜோதிடவியல் ரீதியாக பார்த்தோமேயானால் இந்த மகாலய அமாவாசைன்னு சொல்றோம் இல்லையா, இது எப்பொழுது சம்பவிக்கும்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த கன்னி ராசியிலே சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இணைங்கக்கூடிய ஒரு நாள் தான் அந்த மகாலய அமாவாசை நாள். அந்த கன்னி ராசி என்பது புதனுக்குரிய ஒரு இடமாக பார்க்கப்படுகிறது. அதாவது ஒரு விஷ்ணு லோகம் அப்படின்னே சொல்லலாம். அந்த சுத்தி வர்றது இல்லையா, இந்த கேலக்சியில சுத்தி வரும் பொழுது அந்த விஷ்ணு லோகம் என்கின்ற அமைப்பை கொண்டிருப்பதுதான் இந்த கன்னியா ராசி. அந்த விஷ்ணு லோகத்திலே இந்த பித்ருகாரகன் சூரியனும் இந்த மாத்ருகாரகன் சந்திரனும் ஒன்றாக இணைகின்ற காலமாக அந்த மகாலய பட்சம் என்று இருப்பதால், அந்த மகாலய அமாவாசை என்பது அந்த நாளிலே வருவதால் அதற்கு முன்னதாக வரக்கூடிய இந்த பதினைந்து நாட்களுமே அந்த விஷ்ணு லோகத்திலேயே வாழக்கூடிய அந்த முன்னோர்களுக்கு செய்கின்ற கடன்களுக்குரிய நாட்களாகவே பார்க்கப்படுகிறது. ஆக எப்படி பார்த்தாலும் இந்த புரட்டாசி மாதத்திலே வரக்கூடிய இந்த தேய்பிறை நாட்கள் என்பது முன்னோர் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாட்களாக இருக்கிறது. கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல் நம்மை நாடி வரக்கூடிய முன்னோர்களை வழிபடுவதற்கு நிச்சயமாக மறக்காதீர்கள். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.